ஆந்திர மாநிலம் சேஷாச்சல வனப்பகுதியில்
twenty alleged red sanders smugglers
போலி என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டனர்.
శ్రీవారిమెట్టు ప్రాంతంలో భారీ ఎన్కౌంటర్ జరిగింది.
சுட்டுக் கொல்லப்பட்டது தொடர்பாக புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அப்படியே சுட்டுட்டு ரத்தம் போயினுக்குது. அந்த அப்படியே எங்கள் வீட்டுக்காரர் பத்து நிற்கிறது பார்த்து தான் எங்கள் வீட்டுக்காரர்.
ஈ கடிக்காது, எறும்பு கடிக்காது, என் பிள்ளைய வளர்த்து நிற்கிது அனாதி மாதிரி கொண்டாந்து மண்ணு போகிறதுக்குள்ள எல்லாரும் கொண்டாந்து போட்டோம்.
இறுதியாக சித்திரவதை செய்து இரவுல வந்து இவரை தீர்த்து விட வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள்.
இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி அன்றைய ஒருங்கிணைந்த ஆந்திர மாநிலத்தின் சேஷாசலம் வனப்பகுதியில் செம்மரம் வெட்டியதாகவும் அதை தடுக்க வந்த வனத்துறையினரை தாக்க முயன்றதாகவும் கூறி தமிழ்நாட்டை சேர்ந்த இருபது கூலி தொழிலாளர்கள் ஆந்திர காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். நாட்டையே உலுக்கிய இந்த நிகழ்வில் தங்கள் சொந்தங்களை இழந்தவர்கள் பத்து ஆண்டுகளாக நீதிக்காக போராடி வருகின்றனர். ஆந்திராவின் செம்மரக்கடத்தல் தடுப்பு சிறப்பு பிரிவு காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட மகேந்திரனின் தாய் சித்ரா இன்று வரை தன் மகனின் மரணத்திற்காக நீதி வேண்டி காத்திருக்கிறார்.
பிளம்பர் வேலைக்கு தான் போவோம். அதே மாதிரி நான் சென்னைக்கு போகிறோமா அப்படின்னு சொல்லி போ சொன்னான். ஏழாம் தேதி இங்கேருந்து கிளம்பி போனோம். சரி போனோம், ஃபோன் பண்ணோம் ஃபோன் பண்ணாலும் போனே பண்ணலை. புதன்கிழமை நைட்டு தான் வந்து எங்களுக்கு இது போல் தகவலை சொன்னாங்க. இது போல் உங்கள் பையனை சுட்டுட்டாங்க, உங்கள் பையனா பாருன்னு வந்து போட்டோ காமிச்சு போகிறதா எனக்கு அவளுக்கு தகவல் தெரியும். திங்கக்கிழமை போகிறேன்னா ஞாயிற்றுக்கிழமை நைட்டு என் கூட போனேன் சார். என்னால் தாங்க முடியாது. என்னைக்கோட கடிச்சுன்னு நினச்சி என்னோட பத்துட்டு போனானே தெரியல சார். ஒரு காலே கிடையாது. இதெல்லாம் பூரா எரிச்சு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் எரிச்சு வச்சு மூஞ்சி கிஞ்சிலாம் அப்படி எரிச்சு வச்சுருந்தாங்க. ஒரு கால் தூக்கி போட்டு க கட் பண்ணி இப்படி தான் போட்டு வச்சு வச்சுருந்தாங்க. அனாதி மாதிரி கொண்டாந்து சவத்தை பன்னெண்டு மணிக்கு ஒருத்தர் கூட கை மண் போகிறதுக்குள்ள எல்லோரும் கொண்டாந்து போட்டோம். வேலைக்கு போனவொன்னே தானே இறக்கி பிடிச்சி போய்க்கிறாங்க. கட்டை வெட்டின்னு ஒன்று பிடிக்கல. கூட இருந்தவங்க வந்து இந்த நேரம் வந்து வீட்டில் சொன்னாங்களே, நாங்கள் சாப்பாட்டுக்கே வெயில் இல்லாமல் அவ்வளோ கஷ்டத்தில் அனுபவிச்சுங்கிறோம் நாங்கள். அப்படி இருக்கும்போது நாங்கள் எந்த வச்சு பணத்தை வச்சு நான் கேஸு நடத்துறது எங்களால் முடியாது. இது வரைக்கும் இன்னும் பத்து வருஷம் ஆச்சு. இதை முடிக்கிற முடிக்கிறேன்னா இன்னும் கேஸு முடிக்கல. எந்த நேரம் இருந்தாலும் எங்களுக்கு செய்ய முடியல, ஒன்றும் இல்லை, எதுவுமே கொடுக்க முடியல. தேவான்னு சொன்னோடனே அம்மானு வந்து நிற்போம் எதிர்க்கும். நீங்கள் எங்கள் முன்னால் நிற்கிற மாதிரியே இருக்குது.
கரும்பு விவசாயம் செய்து கொண்டிருந்த பெருமாளுக்கு கண்மாய் வறண்டதால் வெளியூருக்கு வேலைக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டதாக கூறுகிறார் அவருடைய மனைவி செல்வி.
நலத்தை பார்த்துக்கின்னு வீட்டு வேலை தான் செஞ்சுன்னு மேஸ்திரி வேலைக்கு போவார். குழந்தைங்களா இருக்குதே ஒன்றும் சமாளிக்க முடியலன்னு தான் இட்டுன்னு போனாங்க.
கட்டட வேலைக்காக அழைத்துச் செல்லப்பட்டவரை செம்மரம் வெட்டியதாக சுட்டுக் கொன்றது எப்படி என்ற கேள்வியை அவர் முன்வைக்கிறார்.
அன்னைக்கு நைட்டே சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. என்னன்னு எங்களுக்கு தெரியாது, ஃபோன் என் கையில இல்லை. அப்புறம் டிவிலாம் பார்த்துட்டு ஆளுங்க சொல்கிறாங்க, நான் நம்பவே இல்லை. ஃபோட்டோவும் எத்தாந்து காமிக்கிறாங்க. அந்த காட்டில் அங்கே அங்கங்கே அப்படியே சுட்டுட்டு ரத்தம் போயினுக்குது. அந்த அப்படியே எங்கள் வீட்டுக்காரர் பத்து நிற்கிறது பார்த்து தான் எங்கள் வீட்டுக்காரர் முகமே எங்கள் வீட்டுக்காரர் தானே கண்டுபிடிக்க முடியல. அப்படி ஒரு சித்திரவதை பண்ணி எப்படி சு சுட்டானுங்க தெரியல. உடம்பே உடம்பாய் தெரியல, வெறும் கட்டு தான் போட்டிருந்தாங்க. மொத்தமே சுற்றி பாசல் பண்ணி எடுத்துட்டு வந்திருந்தாங்க.
அந்த முகம் தான் தெரிஞ்சு இது வரைக்கும். அதுல கூட கண்ணு இல்லை. இறந்துட்டாங்களே அப்படின்றதுக்காக சத்துணவுல வேலை போட்டாங்க. அதுவும் சமையல் உதவியாளராக போட்டாங்க. அந்த சமையல் உதவியாளருக்கு எவ்வளோ சம்பளம்னு தெரியும். அதெல்லாம் வந்து நம்ம மூணு பசங்களை வச்சுக்கின்னு அதெல்லாம் அரிசி பருப்பு வாங்க முடியுமா, படிக்க வைக்க முடியுமா, நாங்கள் துணிமணி தான் வாங்கி தர முடியுமா? எங்கள் வீட்டுக்காரெல்லாம் அநியாயமாக சுட்டதுக்கு வந்து ஆந்திரா கவர்மெண்ட்டு எதுனா பண்ணி ஆகணும். நாங்கள் இன்னைக்கு குழந்தைங்களாம் வச்சுக்கின்னு அனாதையாக ஆம்பளை இல்லாத எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா? சின்ன சின்ன பசங்களை விட்டுட்டு போயிட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம்.
நித்யாவுக்கு எட்டு வயது இருக்கும்போது அவருடைய தந்தை முருகன் செம்மரம் வெட்டியதாக சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். சமீபத்தில் தாயையும் இழந்துள்ள நித்யா அம்மா செய்து கொண்டிருந்த சமையலர் வேலை தனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் காத்திருக்கிறார்.
சித்தி வீட்டுக்கு போயிருந்தோம், பிறந்த நாள் கொண்டாடினாங்க, அதுக்காக போயிருந்தோம். போயிட்டு அதுக்கப்புறம் எங்களை அங்கே விட்டு வந்துட்டார் அப்பா. வந்து வேலைக்கு போகிறேன்ட்டு போனவங்க தான் திரும்ப வரல. பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கு போகிறாங்கல்ல, அந்த பனியன் வேலை செய்கிற இடத்துல கொடுப்பாங்கல்ல, அந்த ட்ரெஸ் பனியன் போட்டிருந்தாங்க. அதை வச்சு தான் கண்டுபிடிச்சோம் அப்பான்னு தெரியும். அம்மா இறந்தது ஒரு வருஷம் ஆக போகுது. வேலைக்கும் எழுதி கொடுத்துட்டு இருந்தோம் அம்மா வேலைக்கு. இதோ வந்துடும் அதோ வந்துடும் சொல்கிறாங்க. எதுவுமே ஆக்ஷன் எடுக்கலை, எதுவும் சொல்லவும் வேலை, வேலை பற்றி ஃபோன் பண்ணவும் வேலை.
மனித உரிமைகளுக்காக குரல் கொடுத்து வரும் மக்கள் கண்காணிப்பகம் அமைப்பின் செயல் இயக்குநர் ஹென்றி திபேன் இது அரசும் காவல்துறையும் இணைந்து நடத்திய திட்டமிட்ட படுகொலை என்று குற்றம் சாட்டுகிறார்.
பாதி சம்பவத்துக்கு இங்கிருந்து கடத்தி செல்லப்படுகிறார்கள் இவர்கள். இந்த கொண்டு செல்லப்படுகிறார்கள் என்ற அந்த செயலுக்கு சாட்சிகள் இருக்கிறார்கள். பயணம் செய்யும் போது கூட சென்றவர்கள் சாட்சிகள் இருக்கிறார்கள். இது போன்ற சம்பவங்கள் நடக்கும்போது நம்மளுக்கு சாட்சிகள் கிடைக்காது. பாதிக்கப்பட்டவர்கள் இறந்திருப்பாங்க, பார்க்கக்கூடியவர்கள் பேச முன் வர மாட்டார்கள். ஆனால் இங்கே பாகம் பாகமாக எடுத்துரைக்கக்கூடிய சாட்சிகளாக இருந்தார்கள். கடைசி சாட்சி தப்பித்த இடம் இறுதியாக சித்திரவதை செய்து அதுக்கப்புறம் இரவுல வந்து முடிவு செய்கிறார்கள், இவரை தீர்த்து விட வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். அவர்கள் சித்திரவதை செய்யப்பட்ட அந்த வாகனத்திலிருந்து தப்பித்து ஓடியவர் ஒருவர் இருக்கிறார்.
இந்த படுகொலைகள் குறித்து தன்னார்வலர்களை கொண்டு விசாரணை நடத்திய மக்கள் கண்காணிப்பகம் இது குறித்து நடவடிக்கை எடுக்க தேசிய மனித உரிமை ஆணையத்திலும் புகார் அளித்துள்ளது.
அவர்களுடைய கதை என்னன்னா, இருநூறு பேர் தாக்க வந்தாங்க, தற்காப்பிற்காக சுட்டதில் தான் இந்த இருபது பேர் செத்தார்கள். ஆனால் இந்த இருநூறு பேர் தாக்க வந்ததுல எந்த போலீஸ்காரருக்கும் ஒரு காயம் இருந்ததாக எங்கேயுமே இது இல்லைன்றது வந்து தேசிய மனித உரிமை ஆணையத்தினுடைய இன்வெஸ்டிகேஷன் டீமும் கூறுகிறார்கள் என்பதுதான் இந்த மிக மிக முக்கியமானது. ஐந்து லட்சம் ரூபா அந்த இருபது குடும்பங்களுக்கும் கொடுக்க வேண்டும். இருபது பேரில் பதிமூணு பேர் எஸ்டி வகுப்பை சார்ந்தவர்கள். அதனால் அவர்களுக்கு எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டத்தின் கீழ் கொடுக்க வேண்டிய காம்பன்சேஷனை கொடுக்கணும். இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும். தேசிய மனித உரிமை ஆணையம் ஆணையிடுகிறது. தெலுங்கானா ஆந்திர பிரதேஷ் ஒன்றாக இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேஷ், அந்த ஆந்திர பிரதேஷுடைய சீஃப் செக்ரட்டரியும் அந்த ஆந்திர பிரதேஷுடைய டிஜிபியும் ரெண்டு பேரும் ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தேசிய மனித உரிமை ஆணையத்தில் பதினோரு மணிக்கு வரணும்னாங்க. இவ்வளோ வேகமாக போகிறது என்றது பார்த்தவுடன் தாக்கு பிடிக்கலன்னு சொல்லி ஆந்திரா உயர்நீதிமன்றத்திற்கு ஆந்திரா அரசு போய் மனு செய்கிறார்கள். தேசிய மனித உரிமை ஆணையத்தினுடைய அந்த தீர்ப்பை ஸ்டே வாங்குகிறார்கள். வருத்தம் என்னவென்றால் இன்று வரை அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கொடுக்கப்பட்ட ஸ்டே ஆர்டர் தேசிய மனித உரிமை ஆணையம் இதுவரைக்கும் இன்னும் வெக்கேட் பண்ணல.
படுகொலை நிகழ்ந்த சமயத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒரு சேர இதை கண்டித்ததுடன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வேண்டும் என்றும் குரல் எழுப்பின. ஆனால் இத்தனை பேர் ஆதரித்தும் இன்று வரை தங்கள் அன்புக்குரியவர்களின் மரணத்திற்கு விடை தெரியாமல் காத்திருக்கின்றனர் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர்.
பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுக்க சொல்லுங்க. இல்லை உயிர் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியும்னா கொடுக்க சொல்லுங்க. எங்க வீட்டுக்காரெல்லாம் இந்த நாங்கள் எவ்வளோ போய் வச்சிருப்போம், எப்படிலாம் நாங்கள் இருந்திருப்போம்.
என் புள்ள எவ்வளோ சித்திரவதை பட்டுன்னு அந்த கொடுமைங்கெல்லாம் தாங்கி என் புள்ள.
தேசிய மனித உரிமை ஆணையத்தின் முன் தமிழக அரசு இவர்கள் சார்பாக நீங்களும் தலையீடு செய்ய வேண்டும். ஏனால் இந்த குடும்பங்களுக்கு நீதி பெற வேண்டும் என்றால் அரசும் தலையீடு செய்ய வேண்டும் என்ற தாழ்மையான கருத்தை நான் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.